ஸ்டாலினுடன் ராமதாஸ் திடீர் சந்திப்பு. திமுக பாமக கூட்டணி உறுதி. அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி. திண்டிவனம் அருகே இருக்கின்ற தைலாபுரம் இல்லத்தில் பாமக நிறுவனர் ராமதாஸை சமீபத்தில் தமிழக காங்கிரஸ் கட்சியின் தலைவரான செல்வ பெருந்தகை மற்றும் அக்கட்சியின் மாநில துணைத் தலைவர் விஜயன் நேரில் சந்தித்துள்ளனர். அரை மணி நேரம் நடைபெற்ற சந்திப்பிற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசியுள்ளார் செல்வ பெருந்தகை. அப்போது அவர் கூறுகையில், பொது வாழ்க்கையில் நாற்பது வருடமாக உள்ள ராமதாஸை மரியாதை நிமித்தமாக சந்தித்து பேசியிருக்கிறேன். அரசியலுக்காக சந்திக்கவில்லை. அரசியலுக்கு அப்பாற்பட்ட சந்திப்பு இது. மேலும் anbumani ramadoss மற்றும் ராமதாஸ் ஆகிய இருவரையும் சமாதானம் செய்ய சந்திக்கவில்லை என்றும் அவர் கூறியிருக்கிறார். மேலும் பத்திரிகையாளர் ஒருவர் இது கூட்டணி பற்றிய பேச்சுவார்த்தையா என்று கேட்டதற்கு பதில் கூற முடியாமல் திகைத்து போன செல்வ பெருந்தகையோ, அது பற்றி இப்போ பேச வேண்டாம், கூடிய விரைவில் தகவல் வெளியாகும் என்று பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் பேசியிருப்பது பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களிடையே பெரும் சந்தேகத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஏற்கனவே பாமகவானது இன்னும் கூட்டணி பேச்சுவார்த்தையை ஒரு கட்சியிடம் முடிவுக்கு கொண்டு வராத காரணத்தினால் தற்போது செல்வ பெருந்தகை அரை மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பது கூட்டணி பேச்சுவார்த்தையாகத்தான் இருக்கும் என்று பல அரசியல் கட்சி தலைவர்களும் குழப்பத்தில் இருந்து வருகின்றனர். மேலும் அவர் கூறுகையில், திமுக கூட்டணியில் பாமக வருவது குறித்து திமுக தலைவர் ஸ்டாலின் தான் முடிவு செய்ய வேண்டும். திமுக கூட்டணி மீண்டும் ஆட்சி அமைக்கும். பாமகவில் ஏற்படும் பிரச்சனைக்கு திமுக தான் காரணம் என அன்புமணி புரிதலின்றி பேசியிருக்கிறார். திமுகவை அன்புமணி குற்றம் சாட்டுவது பாஜகவை சமாதானம் செய்ய கூறியிருப்பதாரே தவிர அவரது உள் மனது எப்படி சொல்லாது? அப்படி சொல்ல வேண்டிய என்ன தேவை இருக்கிறது? திமுக பாமகவில் பிரச்சனை செய்ய என்ன தேவை இருக்கிறது? திமுக வளர்ச்சி பாதையில் தான் சென்று கொண்டிருக்கிறதே தவிர தமிழகத்தையும் வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்கிறார்கள். எல்லா துறையும் வெற்றிகரமாகத்தான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சமூக நலத்திட்டங்கள் இந்தியாவிலேயே இல்லாத அளவிற்கு திமுக செயல்படுத்தி வருகிற நிலையில் பாமகவில் ஏன் திமுக குழப்பம் ஏற்படுத்த வேண்டும்? குழப்பம் ஏற்படுத்துகிற அரசியல் ஸ்டாலினுக்கு தெரியாது. பாமகவில் நடைபெறும் குழப்பத்திற்கு பாஜக தான் முக்கிய காரணம். அவர்கள் எங்கெங்கு கூட்டணி வைக்கிறார்களோ அங்கெல்லாம் அந்த கட்சியை உடைத்து விடுவார்கள். அடுத்தது அதிமுகவை உடைத்து விடுவார்கள். கூட்டணி என்று கூறிவிட்டு அதிமுகவை உடைத்துதான் விடுவார்கள் என்று செல்வ பெருந்தகை வெளிப்படையாகவே பேசியிருக்கிறார். இவ்வாறு செல்வ பெருந்தகை அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் கூறியிருந்தாலும் தற்போது வெளியான தகவலின்படி அதிமுகவுடன் பாமக கூட்டணி சேரும் என்று எதிர்பார்த்த எடப்பாடிக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. மேலும் திமுகவுடன் ராமதாஸ் தான் கூட்டணி சேரப்போவதாகவும் விரைவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை ராமதாஸ் அவர்கள் நேரம் பார்த்து சந்திக்க இருப்பதாகவுமே தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆகையால் கண்டிப்பான முறையில் திமுக கூட்டணியில்தான் பாமக சேரும் என்றும் அவரது நெருங்கிய வட்டாரங்களிலேயே தகவல்கள் வெளியாகியுள்ளது.